யார் இவர் இப்ப மொபைல் ஓபன் பண்ணாலே பேஸ்புக் யூடியூப் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இது எல்லாத்திலயுமே இன்னும் உலகம் முழுவதும் இவரை பற்றியே பேசுறாங்களே அப்படி யார் இவர் இவர் தான் ஹாஜி அமீர் இவர் ஒரு சாதாரண லிபியா நாட்டை சேர்ந்தவர் தான் இவர் ஹஜ் செய்யறதற்காக ஏர்போர்ட் வந்திருக்காரு இவர் சில காரணத்திற்காக விமான அதிகாரிகள் இவங்களை பிரயாணம் செய்ய விடாம தடுத்துட்டாங்க அதுக்குள்ள இவர் ஏற வேண்டிய பிளைட்ல உள்ள மத்த பேசஞ்சர்ஸ் எல்லாமே ஏறிட்டாங்க இவரை மட்டும் விடமாற்றாங்க கடைசியா இவருடைய பாஸ்போர்ட் எல்லாத்தையுமே சரிபார்த்ததுக்கு அப்புறம் சரி நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலோ பொழுது அங்க பிளைட் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிருச்சு நாங்க கிளம்புறோம் கொஞ்சம் கூட இழக்காம இடம் துவா செய்யறாரு நான் உன்னோட இடத்திற்கு வரத்துக்கு இந்த பிரயாணம் நீ கொடுத்த பாக்கியம் நீ நாட்டுனதுனாலதான் இந்த அளவுக்கு இங்க நான் வந்து நிக்கிறேன் ஆனா இதுக்கு மேல என்ன எந்த ஒரு சோதனைக்கும் இல்லாக்கிறாரு அப்படின்னு ரொம்பவுமே அல்லாஹிடம் துவா செய்யறாரு ஆனா விமானி சொல்லிட்டாரு இவரை இதுல ஏத்தவே முடியாது இவரை நெக்ஸ்ட் பிளைட்ல அனுப்புங்க அப்படின்ட்டு மேல ஏறி சில இன்ஜின் கோளாறுனால திரும்ப வருதுங்க சில மெக்கானிக்கல் இஷுனால திரும்ப வந்து அதே இடத்துல லேண்ட் ஆகுது மறுபடியும் அந்த விமானிக்கு கால் பண்றாங்க அமீர் இருக்காரு நீங்க அவரை ஏத்திட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க ஆனா அந்த விமானி திரும்பவும் இல்ல அவரை ஏத்திட்டு போக முடியாது டோர் ஓபன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளைட் சரி பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க போற வழியில மறுபடியும் அதே போல பிரச்சனை மறுபடியும் இறங்குது கால் பண்றாங்க அமீர் காத்துக்கிட்டு இருக்காரு ஏத்திட்டு போங்க அப்படின்னு ஆனா விமானி மறுபடியும் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு எகைன் சரி பண்ணிட்டு அந்த பிளைட் கிளம்பிருச்சு திரும்பவும் நடுவாணில அதே போல அதே மெக்கானிக்கல் இஷ்யூ ஆகி எகைன் அதே மாதிரி தரையிறங்குது அப்போ அந்த விமானி நினைச்சாராம் ஒருவேளை அந்த அமீரை ஏத்தாததுனாலதான் இறைவன் நம்மள சோதிக்கிறானோ அப்படின்னு நினைச்சிட்டு அந்த அதிகாரிக்கு கால் பண்ணி அந்த அமீரை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு விமானி சொல்றாரு அமீர் அதே விமானத்துல ஏறாங்க இந்த பிரச்சனையும் இல்லாம இந்த முழை நல்லபடியா சவுதி அரேபியால போயிட்டு பிளைட் லேண்ட் ஆயிருச்சு இது தற்செயலாக நடந்ததா நடந்ததா இல்ல இறைவனுடைய விதிப்படி நடந்ததா அப்படின்னு இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் ஆனா ஒரே ஒரு விஷயம் நாம் அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் எந்த வழியிலையாச்சும் நமக்கு அருள் புரிவான் அப்படிங்கறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம் அதனாலதான் உலக மக்கள் எல்லாருமே இவரை கொண்டாடுறாங்க இப்படி ஒரு நல்ல மனிதரா அப்படின்ட்டு அதாவது மூன்று முறை திரும்பி திரும்பி இறைவன் கொண்டு வந்து விட்டிருக்கானே அந்த விமானத்துல தான் அவர் பிரயாணம் செய்யணும்னு சுபகானதா இதுதான் இரையச்சம் அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை ஏன்னா உங்களுக்காக எழுதியிருப்பது உலகமே அதற்கு எதிராக இருந்தாலும் அது உங்களை வந்து அமீர் அவர்களுடைய இந்த சம்பவம் என்ன ஒரு விஷயத்தை நமக்கு நினைவூட்டுது அப்படின்னா அல்லா நமக்கு ஒரு நலவை நாடு இருந்தால் அதை இந்த உலகம் முழுவதும் எதிர்த்தாலும் அதை யாராலும் தடுக்க முடியாது அல்லா நமக்கு ஒரு தீங்கை நாடு இருந்தால் அதை இந்த உலகம் முழுவதும் உதவி செய்தாலும் அதை தடுக்க முடியாது சுபஹானவா அல்லா இவருடைய ஹஜ் பயணத்தை சிறப்பாக்கி தரணும் இவருக்காக நாமும் துவா செய்து கொள்வோம் அசலாம் வரமத்துலாஹி வரகாத்து